ஐக்கிய அரபு அமீரக துபாயில் தமிழகத்தின் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் மற்றும் தேமுதிக நிறுவனருமான மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சி தேமுதிக அமீரக பிரிவு செயலாளர் கமால் கேவிஎல் தலைமையில் பொருளாளர் வாகை சதீஷ், துணை செயலாளர் ஷாகுல் ஹமீது, சிவக்குமார், செல்வம் சேகர், கார்த்திக் தமிழ், அமீரக பிரிவு மகளிரணி செயலாளர் வஹிதா பானு, இளைஞரணி செயலாளர் ஜெகன்ராஜ், சமூக வலைதள அணி துணை செயலாளர் நைனா முகமது, கலாவதி சந்திரன், பீர் முகமது ஆகியோர் முன்னிலையில் அவுட் மேத்தாவில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக அமீரக தமிழ் சங்க தலைவி ஷீலா, பாட்டாளி மக்கள் கட்சி அமீரக நிர்வாகி மகேஷ் காமராஜ், மதிமுக அமீரக நிர்வாகி துரை, அதிமுக நிர்வாகி பானு, யூடியூபர் தஞ்சை நசீர், மீடியா ரஷீத், கள்ளக்குறிச்சி சின்னசாமி, விழுப்புரம் வெங்கடேசன், ஹேமச்சந்திரன், கேப்டன் அரசு, ராஜன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புகைப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.